ஜனவரி 1ஆம் தேதி பறக்க ஆரம்பித்த விமானம், அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி பறக்க ஆரம்பித்த விமானம் டிசம்பர் 2024 டிசம்பர் 31ஆம் தேதி சென்று சேர்ந்தது. என்ன ஒரு அதிசயம் உண்டு. இது அந்த
அதாவது அதிசயத்தை இப்ப நாங்க சொல்ல போறோம்.
அது என்ன காரணம் வேண்டா, இதுதான். அதாவது புது வருடம் பிறப்பு பிந்தி பிந்தி அமைகிறதால இப்ப சீனாவில் ஹாங்காங்ல
ஓ, ஒவ்வொரு நாடுகள்ல நேரங்கள் இருக்குத்தானே. ம் ம்
சீனாவில் பிறந்துட்டுது. சரியா? பிறந்து அங்க புது வருஷம் மலர்ந்தவுடன் பயணிக்க ஆரம்பித்த விமானம் 16 மணித்தியாலங்கள் தான்.
ம்
அதாவது சீனாவில் புது வருஷம் மலர்ந்து 16 மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸ்ல மலர்கிறது.
அமெரிக்காவில்
சரி, அமெரிக்காவில். ஆகவே சீனாவில் 2025ஆம் ஆண்டு புது வருடம் பிறந்த பிறகு பறக்க ஆரம்பித்த விமானம், புறப்பட்ட விமானம் அங்கே புது வருஷம் பிறக்கிறதுக்கு முதல் போய் சேர்ந்திருக்கு.
ம் முதல் போய் சேர்ந்திருக்கு.
16 மணித்தியாலங்கள் பிந்தி பிறக்கிறதால, பிந்தி உதயமாகிறதால உதயமாக முதலே போய் சேர்ந்திருக்கிறது. அப்படியானால் அமெரிக்காவில் அந்த விமானம் தரையிறங்கும் போது 31ஆம் தேதி டிசம்பர் 2024.
பாருங்க, இவ்வளவு ஒரு பெரிய கண்டுபிடிச்சு பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் இப்ப கண்டுபிடிப்பான செய்திகள் எல்லாம் நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம் மக்களுக்கு. ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு நாங்க இப்ப சொல்ல வழிக்கிறோம், ரைட் ரைட், ஒவ்வொரு நாடுகளையும் நேரம் முந்தி பிந்தி பிறந்ததுதானே. என்ன இப்ப நான் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல போறேன். பொங்கல் வரப்போகிறது, தைப்பொங்கல்.
ஆமாம்.
அதை முன்னிட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் போனஸ் கொடுக்க போறாங்களாம்.
வாவ்
வா, எங்க தெரியுமா? தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
வாவ். சரி, அங்க இருக்கிறவங்களுக்காக வாவ் சொல்ல தானே மேடம்.
அதுதான்.
அங்க எங்கட நேர்கள் இருக்கு.
இப்ப நம்ம நாக்கள் இந்த நியூஸை கேட்டு கேட்டு ரெடி ஆகிக்கொண்டு இருந்திருப்பாங்க.
ம்.
திட்டுக்கிட்டு டக்குனு அப்படியே எங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருப்பாங்க. வைஃபட்ட அடியே ஓடியா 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 நல்ல போனஸ் கிடைக்க போகிற பொங்கலுக்கு, அப்ப புதுப்பான பொங்கலுக்கு வேணும் அப்படின்னு பிறகு தமிழக அரசு தெரிவிச்சிருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே அப்படியே என்ன செஞ்சிருப்பாங்க.
போனஸா போனஸ். ஆஹா. ம்.
என்ன எப்படி இருக்கு முகபாவனை
அந்த பலூன் ஊதுன அப்புறம் பெருசா பலூன் தெரியுற மாதிரியும், அப்புறம் பலூன் காத்து போகும்போது மெல்லதா சைஸ் அப்படி அளவு குறையிற மாதிரியான. சரி, ஓகே. விமான விபத்துகள் பற்றி அடிக்கடி பேச வேண்டியிருக்கிறது. நாங்கள் கூட நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது இப்ப எல்லாம் விமானத்துல பறந்தால் இறங்கும் வரைக்கும் நிச்சயமற்ற நிலை காணப்படுகிறது அப்படின்றத சொல்லியிருந்தோம். என்ன
சொல்லியிருந்தோம், நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். குறிப்பாக அவங்க எந்த நாட்டுக்கு போனாலும் 14 15 மணித்தியாலங்கள் கடந்து போனாலும் இறங்கும் வரைக்கும் காத்திருக்கிறார்கள். அந்த செய்தி, நான் இறங்கிட்டேன் அம்மா, நான் இறங்கிட்டேன் அப்பா, நான் இறங்கிட்டேன், லேண்ட் ஆகிட்டேன்.
என்று சொல்லும் வரைக்கும் ஷுவர் இல்லாத நிலைமை. என்ன அதான் இந்த விபத்துகளின் போது, விமான பயணங்களின் போது விபத்துகள் நிகழ்ந்தால் உயிர் தப்பக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்?
ஓ,
அந்த விமானத்தில் இருக்கிறவர்கள் எந்த இடத்துல இருக்கிறவர்கள் உயிர் தப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன், நீங்க விமானத்துல பறக்கிற நேரம் எந்த எவ்விடத்துல கடைசியா இருந்து போனீங்க? நடுவுலையா, முன்னுக்கா, பின்னுக்கா?
நான் இருந்தது பின் வரிசையில்.
பின். நானும் தான் கட்டோசி தொங்கல்ல இருந்தேன் ஒருக்கா.
ஆமாம்.
அப்படி இருந்தாதான் உயிர் தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கா?
பாத்தீங்களா?
பாத்தீங்களா? பாத்தீங்களா
ஒருவேளை எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்க அப்படி போய் எங்களுக்கு இருக்கையில் கிடைச்சதோ தெரியல.
எப்படி? ஆகவே இந்த பின்வரிசையில் இருக்கிறவர்கள் அவர்கள் இருந்து அந்த இருக்கிற இடம் பாதுகாப்பான இடமா. பொதுவாக விமான விபத்துகளின் போது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுறது குறைவா இருக்குமாம். அதாவது சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்காம். மற்றபடி உயிர் பிழைக்கலாம் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். பொதுவாக இது வந்து இப்போ இல்லை, 2012ஆம் ஆண்டிலேயே ஒரு ஆய்வின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம்.
கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
இப்போ இந்த விபத்துகள் அதிகம் பதிவாகிறதால இதை அதிகம் உச்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகளவில் இந்த ஆய்வினுடைய முடிவு பேசப்படுகிறது. ஆகவே இந்த கடைசி வரிசை இருக்கு தானே, இந்த கடைசி வரிசையில அமர்ந்திருக்கின்றவர்கள் எந்த காயமும் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்காம். விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாக போதுன்னு தெரிந்தால் ஒருவர் தன்னுடைய இருக்கையில் இருந்து கொண்டு தலையை தன்னுடைய மடியில சாய்த்து தலையை கைகளால பாதுகாத்து கொண்டால் அந்த தீவிரமான காயங்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம் என்றும் அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. குனிந்து தலையை எப்படி
இப்ப கூட பேருந்துகள்ல எல்லாம் பஸ் புக்கிங் செய்யற நேரமெல்லாம் இப்ப பொதுவான முதல் வந்து ஜன்னல் ஓரம் கேட்பார்கள், முன்னுக்கு கேட்பாங்க. இப்ப எல்லாம் பின்னுக்கு சீட் இருக்கான்னு கேட்கிறாங்களா?
ம்
விபத்துக்களை முடிந்தளவு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதும் அதிகமானவர்கள் இந்த கடந்த ஆண்டுல கைது செய்யப்பட்ட மது போதையில் வாகனம் செலுத்திய 5000க்கும் மேற்பட்ட சாரதிகளுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் முடிந்தளவு இந்த போக்குவரத்தின் போது பாதுகாப்பு வீதிகளில் அந்த வீதி நடைமுறைகளை போதிய அளவு பின்பற்றாமையினால் தான் இவ்வாறான விபத்துகள் நிகழ்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அதை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொண்டிருக்காங்க சாரதிகளிடம்.
ம்.